அன்பாலே தேடியதோ அறிவு செல்வம் தங்கம் அன்பு எனும் மேவில் நான்.
மாமா, இதுக்கு முன்னாடி பாட்டு பாடுறதுக்காக கொலை நடந்ததை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது இப்ப நடக்க போகுது.
மாப்பிள, அந்த இங்கிலீஷ் பேப்பர் கொஞ்சம் எப்படி கொடுங்க.
தமிழ் பேப்பருக்கு எடுத்து படிக்கிறேன்.
ஐயோ, அந்த இங்கிலீஷ் பேப்பரை கொஞ்சம் கொடுங்க. அப்பாடா,
விசிறிக்கிறதுக்கு எந்த பேப்பரா இருந்தா என்ன?
அடிக்கிற காத்து ஆங்கிலேய காத்தா இருக்கட்டுமேனுதான். நம்ம ஊர் காத்துலதான் தூசும் தும்புமா இருக்குதே.
சார்
ஐயோ மாமா, ஹிஸ்டீரியா ஹிஸ்டீரியா ஹிஸ்டீரியா.
ஆ மாப்பிள, என்ன இது உங்களுக்கு ஹிஸ்டீரியாவா? ஐயோ ஐயோ, சாவி கொத்து கூட இல்ல. மாப்பிள கொஞ்சம் உட்காருங்க, டாக்டருக்கு போன் பண்றேன், உட்காருங்க.
மாமா எனக்கு இல்ல மாமா, அது அங்க வந்துகிட்டு இருக்கு பாருங்க, அதோ பாருங்க, அங்க பாருங்க.
அப்படியா? அப்படின்னா அது என்ன பண்ணும்?
அது அடிக்காது, உதைக்காது, கில்லாது, ஒரே அடியா கொன்னுடும்.
sir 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 bulldog sir, bulldog sir, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்களேன் சார்.
புல்டாகா? உனக்கு ஹிஸ்டீரியா, அதான் நீ என்ன புல்டாக்னு சொல்ற.
தபாரமா, நாக்கு அடக்கி வச்சு பேசு. உன் புருஷன் சீட்டை கிழிச்சிருவோம். ஹிஸ்டீரியா.
யாருக்கு ஹிஸ்டீரியா? உன் தாத்தாவுக்கு ஹிஸ்டீரியா, உன் அம்மாவுக்கு ஹிஸ்டீரியா, உன் பாட்டிக்கு ஹிஸ்டீரியா, இல்ல உனக்கு ஹிஸ்டீரியா? இன்னொரு தடவை சொன்ன இதை எடுத்து உன் மண்டை உடைச்சிருவேன்.
பாத்துமா, பிளவர் வாச உடைச்சிட போற.
ஜாகிரதா.
சிவராமா, கடைசியில உனக்கு உன் பொண்டாட்டி கையில தானா சாவு.
யாரு மணி? என்ன வேணும் உனக்கு?
அம்மா ஹிஸ்டீரியா, ஏம்மா அழுவுற?
எதுக்குமா அழுது கலாட்டா பண்ற? ஐயா
மாப்பிள, பாப்பாவுக்கு வெறும் ஹிஸ்டீரியா மட்டும் இல்ல, கூடவே ஜலதோஷமும் இருக்குது.
மாமா, நீங்க போய் ஏதாவது ஒரு டாக்டரை கூட்டிட்டு வாங்க, தயவு செய்து கிளம்புங்க நீங்க.
மனுஷ டாக்டரா மிருக டாக்டரா?
புருஷோத்தமன் சார் ஆபீஸ்ல வேலை செய்யறாரே சிவராமன் சிவராமன், அவரோட தாலி கட்டின மின்சாரங்க, சம்சாரங்க நான் வச்சுக்கோங்க. அவரு வீட்டுக்கு சம்பளத்தை ஒழுங்கா கொண்டு வர்றதே இல்லைங்க, எல்லாத்தையும் குடிச்சு குடிச்சு தொலைச்சிடுறாருங்க.
மிச்சம் மீதி எதுவும் கொண்டு வர்றதில்ல.
ஒரு சொட்டு கூட கொண்டு வர்றது இல்லைங்க, எல்லாத்தையும் அவரே குடிச்சிடுறாரு.
அட அது இல்லம்மா, பணம் மிச்சம் மீதி எதுவும் வீட்டுக்கு கொண்டு வரது இல்லையான்னு கேக்குறாரு.
ஓஹோ, எங்கங்க கொண்டு வர்றாரு? கேட்டா என்ன போட்டு அடிக்கிறாரு, புதைக்கிறாரு. இதே தாங்க அவரை நான் கட்டிக்கிட்டதுக்கு எந்த சுகத்தையும் காணலங்க. அதான் நான் உங்களை தேடி வந்திருக்கேன்.
ஐயோ, அதுக்காக நான் என்ன பண்ண முடியும்? தெய்வம், இங்க வா, இங்க வா, இங்க வா. உனக்கு துரோகம் பண்ண சொல்றாளே.
பாவங்க, அவளும் என்ன மாதிரி ஒரு பொண்ணு தானே.
ஐயோ, உனக்கும் ஹிஸ்டீரியாவா?
என்னங்க என்னங்க, ஒரு பொண்ணோட கஷ்டம் இன்னொரு பொண்ணுக்கு தாங்க தெரியும். இனிமே சிவராமன் சம்பளத்தை அவர் கையில கொடுக்காதீங்க.
அப்ப செக்க போட்டு நேரா ஒயின் ஷாப்புக்கு அனுப்ப சொல்றியா?
அது இல்லைங்க, சம்பளத்தை லட்சுமி கையில கொடுங்க. ஒரு குடும்பத்தை காப்பாத்தின புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும்.
எல்லாம் சம்பளம் வாங்கிட்டீங்களா? Very good, very good.
நாங்கெல்லாம் அப்பயே வாங்கிட்டோம்.
ஆ
டேய், சம்பள ரெஜிஸ்டர் எடுத்து குடுறா அவங்கிட்ட. சிவராமா, நீ ஒருத்தன் தான் பாக்கி.
ஆ
முடிஞ்சா கையெழுத்து போட்டு சம்பளத்தை நீயே வாங்கிக்க.
கையெழுத்து போடுறதுக்கு என்ன முடிஞ்சா முடியலன்னா பேனா கொடுங்க. என் கையெழுத்து தானே. ஐயோ, யாரும் என் பேருக்கு முன்னாடி கையெழுத்து போட்டு சம்பளம் வாங்கியிருக்காங்க. லக்ஷ்மி. யார் லக்ஷ்மி? புது அப்பாயின்மெண்டா?
ஆமா, உன் சம்பளத்தை வாங்க எம்டி புதுசா ஒரு ஆள் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டாரு. புரியல? உன் சம்சாரம் உன் சம்பளத்தை வாங்கிட்டு போயே போயிட்டா.
யாரை கேட்டு என் சம்பளத்தை கொடுத்தாரு?
நான் யாரடா கேட்கணும் ராஸ்கல்? இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு நினைச்சேன். இப்பதான் தெரியுது நீ பிராந்தி குடிக்கிற பூனைன்னு.
ஐயோ அபாண்டம் சார், நான் குடிக்க மாட்டேன்னு உங்களுக்கே தெரியும்.
அது மட்டுமா, சீட்டு வேற ஆடுறியா மங்காத்தா.
மங்காத்தாவா? சீட்டை எப்படி கையில பிடிக்கிறதுன்னு கூட தெரியாது சார்.
அதான் பணத்தை தோக்குற. முதல்ல எப்படி கையில பிடிக்கிறதுன்னு கத்துக்கிட்டு ஆடு சீட்டை.
சார், உங்ககிட்ட யாரோ நம்புற மாதிரி போய் சொல்லியிருக்காங்க, நீங்களும் நம்பிட்டீங்க.
நான் என் கண்ணால பார்த்தேன்.
நீங்க எப்ப பாத்தீங்க சார்?
எப்படியோ பார்த்தேன்.
சொல்லுங்க சார்.
Get out you.
sir ஐயோ,
முதல் தவணையை வாங்கிக்க போ. ம், உனக்கு எவ்வளோ? இருநூறு ரூபாங்க. பால்ல ஜாஸ்தி தண்ணி கலக்காதம்மா. ம், போ. அரிசியில ஜாஸ்தி கல்ல கலக்காதையா.
சரிம்மா.
ஆ, போ போ.
ஏண்டி என்ன தைரியம் தான் என்னோட ஆபீஸ்க்கு வந்து சம்பளத்தை கையெழுத்து போட்டு வாங்கியிருப்ப?
சம்பளத்தை ஒழுங்கா என் கையில கொடுத்திருந்தா நான் ஏன் இப்படி எல்லாம் செய்ய போறேன்?
என்னடி வார்த்தைக்கு வார்த்தை எழுத்து பேசுற?
பேசினா என்ன தப்பு?
பேசுனா என்ன தப்பா? ஒண்ணு
வெயிட். ஆ,
ஆ
என்னாச்சுங்க திடீர்னு ஏன் இப்படி கத்துறீங்க?
ஏடி நானா கத்துறேன், நானா கத்துறேன்.
ஆ ஆ ஆ ஆ ம்.
ஐயோ, சேஃப்டி லாக்கர்ல கொண்டு போய் வச்சிட்டாளே.
ஐயோ, இப்படி கத்தாதீங்க, உங்களுக்கு ரத்த கொதிப்பு வந்துரும்.
ஏடி எனக்கு ரத்த கொதிப்பு, எனக்கு ரத்த கொதிப்பு.
என்னாச்சுங்க? இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் எதுக்கு இப்படி சத்தம் போடுறீங்க?
எது எதிரி சின்ன விஷயம்? எது சின்ன விஷயம்? இதுவா சின்ன விஷயம்?
நான் போய் டாக்டர் கூப்பிடட்டுமா?
வேணாம், வக்கீல கூப்பிடு.
அவருக்கு மருந்து கொடுக்க தெரியாதே.
வேணாண்டி, நான் உன்னை டைவர்ஸ் பண்றேன், விவாகரத்து, தொலைச்சு தலைமுழுகிறேன்.
டைவர்ஸா?
ஆமா, ஆப்பிரிக்காடி.
இது என்ன அமெரிக்காவா? அப்ப நீங்க பேண்ட கழட்டுங்க, ஹாட் டிராயர் போடுங்க.
ஏய் ஏண்டி என்ன கிண்டலா பண்ற நீ?
சந்தேகமே இல்ல, உங்களுக்கு ஹிஸ்டீரியாவே தான்.
எதுக்கு? எனக்கு ஹிஸ்டீரியாவா?
பின்ன என்ன எனக்கா?
எனக்கா?
ஆமாங்க, உங்களுக்கு தான்.
ஐயோ, எனக்கு ஹிஸ்டீரியாவா?
ஹலோ, பைத்தியக்கார ஆஸ்பத்திரியா?
ஐயோ வேணாமா, போன் பண்ணாத. நீ சொன்னதெல்லாம் கேக்குறேம்மா. ஐயோ
அம்மா.
யோ, என்ன எப்படி வர?
ஆமாம்மா, அந்த புருஷோத்தம சாருடைய பார்வையில படக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் சுவரேறி குதிச்சு வர்றேன். கூப்பிட்டீங்களாம்மா?
உன்னை எதுக்காக கூப்பிட்டேன் தெரியுமா? இந்த லெட்டரை கொண்டு போய் கொடுக்குறேன். யாருக்கும் தெரியக்கூடாது, ரொம்ப முக்கியமான விஷயம்.
வர வர நீங்க ரொம்ப மோசமாயிட்டீங்கம்மா. உங்க புருஷனுக்குரிய ராஜினாமா கடிதத்தை நீங்களே எழுதிட்டீங்களா?
அது இல்லப்பா.
அவருக்கு விவாகரத்தை எழுதிட்டீங்களா?
ஐயோ, சொல்றது கேளு. நீ என்ன பண்ற தெரியுமா? இந்த லெட்டர் கொண்டு போய் ரகசியமா லட்சுமி கிட்ட கொடுக்குற.
அங்கேயும் நான் சுவரேறி குதிக்கணுமா? வர வர எனக்கு இதுவே தொழிலா போயிரும் போல இருக்கே.
இந்த லெட்டர் கொண்டு போய் கொடுக்குறியா?
சரி.
வெளியில யாருக்காவது தெரிஞ்சது அவ்வளவுதான், உன் வேலை போயிடும்.
பயங்கரமான ஐடியா. ரெண்டு நாளைக்கு லட்சுமிக்கு இதே மாதிரி சமைச்சு போட்டா அவ கொட்டம் அடங்கிடும். இதுல எலி பாஷானம் சேர்த்தா எப்படி இருக்கும்?
அம்மா, அம்மா, ஐயா வராரு.
என்ன ஆரோக்கியம், அம்மா தேட்டு வந்திருக்க?
இது அம்மா என்கிட்ட இருபத்தஞ்சு ரூபா கடனா கேட்டாங்க.
இது
இது இல்ல, அம்மா கிட்ட நான் கைமாத்தா இருபத்தஞ்சு ரூபா கேட்டிருந்தேன்.
கேவலம் இருபத்தஞ்சு ரூபாய். இது அம்மா கிட்ட கேட்கணுமா? என்ன கேட்க கூடாது?
சரி, நீங்க இருபத்தஞ்சு ரூபா கொடுங்க.
இல்லையே,
இதுக்கு அம்மா கிட்டே கேட்டிருந்திருக்கலாம்.
அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்க. நானே கை செலவுக்கு துட்டு இல்லாத அல்லாடுறேன்யா. அம்மா வந்தோடனே ஐம்பது ரூபாயா கேளு. உனக்கு இருபத்தஞ்சு, எனக்கு இருபத்தஞ்சு. ம்
ச்சே, எப்படி இருந்தீங்க? கொஞ்சம் ஒத்துங்க. இப்படி ஆயிட்டீங்களே சார்.
யோ,
இது சமையல் ரூம்ல இருந்து ஏதோ தீர வாசனை வருது.
ஐயோ அப்படியா? இரு வந்துடுறேன்.
ஆ, இந்த லெட்டர் எப்படி கொடுக்கறது? லட்சுமி அம்மா வேற வீட்டுல இல்ல. இந்த வேலையை செய்யலைன்னா தொலைச்சிருவேன்னு சொல்லியிருக்காங்களே முதலாளி அம்மா. ஆ, லெட்டரை வைக்கிறதுக்கு சரியான இடம்.
ஆரோக்கியம் பிரியாணி பண்ணேன் கொஞ்சம். எங்க போயிட்டான்? கையில காசு இல்லைன்னா ஆரோக்கியம் கூட மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறான். ம் ம் என்ன இந்த பேஜ் பிரிண்டே ஆகல? ம்
சிவராமா,
வாங்க சார்.
என்னப்பா சமையலா? எலியா இருந்த நான் புலி ஆயிட்டேன், நீ எலி ஆயிட்ட.
இல்ல சார், பலி ஆயிட்டேன்.
தெய்வம் எப்படி என் காலை அமுக்குச்சு பாத்தியா?
அப்ப சோழால ஒரு பார்ட்டி கொடுக்குறீங்களா?
என் ஒய்ஃப் மாங்காய் கடிக்கட்டும், தாஜுக்கு டாப்லயே டின்னர் தர.
உங்க சம்சாரம் மாங்காய் கடிக்கிறதுக்கு எனக்கு எதுக்கு சார் டின்னர்?
அதுதான்டா சந்தோஷம் சல்லாபம் எல்லாம் கூடி வரட்டும். அதுக்கு ஒரு நெத்தியடி பிளான் கொடு.
நெத்தி அடி பிளான் தானே, முதல்ல இதை பிடிங்க, அடுப்பு அடிச்சுட்டு வந்துடுறேன்.
பிளான கேட்டா புஸ்தகத்தை கொடுத்துட்டு என்ன லெட்டர் இது?
நெத்தி அடி பிளான் ரகசியமாக படிக்கவும். திட்டத்தை லெட்டர்ல எழுதி த்ரில்லாவே குடுக்கறா. கில்லாடி டாடி. நேராக இன்றிரவு புறப்பட்டு மகாபலிபுரம் செல்லவும். கெஸ்ட் ஹவுஸில் நாலு நாள் தங்கவும். ட்ரங்கால் பண்ணி பேசுகிறேன். கவலை வேண்டாம், நான் இருக்கிறேன். ஜாலியாக இருக்கவும். எப்படி நான் நாலு நாள் தனியா ஜாலியா இருக்கிறது? படவா, அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணி இருப்பான்.
பண்ணிட்டேன்.
உன் பிளான் எனக்கு புரியுதுடா. அப்புறம் வீட்டை விட்டு ஓடினா அவ பதறுவா. புருஷ அருமைன்னா என்னன்னு புரிஞ்சுக்குவா. கொடுமை தாங்காமத்தான் வீட்டை விட்டு ஓடினேன்னு நாலு நாள் கழிச்சு வந்து சொன்னா நம்பிடுவா. அப்புறம் சந்தோஷம்தான், சல்லாபந்தான். Total surrender. Super plan. Total surrender. Super plan.
என்ன சார் நீங்க பாட்டுக்கு தனியா புலம்பிட்டு இருக்கீங்க?
Once a papa met a mama in a little tourist bus. My dear papa சொன்னது டூப்பா, கையில் கிடைத்தது what is this? Sivarama, Mahabalipuram தானே?
ஐயோ,
மகாபலிபுரம் தானே? ஜமாச்சிருவோம்.
என்னாச்சு இந்த ஆளுக்கு? சம்சாரம் காரமிக்கு விட்டதுல நட்டுக்கிட்டு கண்டிச்சா இவருக்கு. தெய்வம் என்னம்மா பண்ணவர?
ஐயோ, நம்ம கல்யாணத்துக்கு வீட்ல ஒத்துக்க மாட்டாங்கயா.
அதுக்கு நான் ஒரு வழி வச்சிருக்கேமே.
என்ன?
நாம ரெண்டு பேரும் திருட்டுத்தனமா மகாபலிபுரத்துக்கு போயிடுறோம். அங்க நான் உன் கழுத்துல தாலியை கட்டுறேன். இதெல்லாம் விவரமா புல்டா கூட லெட்டர் பண்ண எழுதி வச்சிருக்கேன் பாரு.
அப்போ நாம மகாபலிபுரம் போறோம்.
குற்றாலம் டூர் போறோம்னு சொல்ற மாதிரி இருக்கு. மகாபலிபுரத்துல எதுக்காக அவ்வளவு பெரிய கெஸ்ட் ஹவுஸ் புல்டாக் நமக்குன்னு கட்டி வச்சிருக்காரு? என்ஜாய் பண்றதுக்காகத்தான்.
என்னயா மணி பதினொன்னாச்சு, இன்னும் அந்த எம்டி ஆளையே காணும். காத்தால பத்து மணிக்கெல்லாம் தொலைச்சுவானையா. எங்க போனா என்ன ஆளையே காணும். யோ, வீட்டுக்கு போன் போட்டு என்ன விஷயம், லீவா என்னன்னு கேட்டு தொலைய. கேட்டனே சார். என்ன பதில் வந்தது? நீங்கள் டயல் செய்த நம்பரை சரிபார்த்துக் கொள்ளவும்னு ரிப்ளை வருது. ஆஹா, நீ முன்னேறவே மாட்ட.
நான் கேட்டேன் சார்.
என்ன என்ன
எம்டி வீட்டுல மிஸ்ஸிங்கா?
மிஸ்ஸிங்கா? நம்ம புல்டாகா? என்ன ஆயா அது மிஸ் ஆற உருவமா அது? புல்டாகு சரி, சிவராமா என்ன? சிவராமனா? அவனுமா மிஸ்ஸிங்? ஐயோ, என்னங்கயா சொல்றீங்க?
ஐயோ, காணுமே காணுமே, என் புருஷனை காணுமே, யாராச்சும் பாத்தீங்களா?
ஓ, நான் பாத்துருக்கேனே, டெய்லி ஆபீஸ்க்கு வருவாரே.
யோ, நான் என் புருஷனை காணோம் சொல்லிட்டு இருக்கேன், ஜோக் அடிக்கிறியா? எங்க அவரை கூப்பிடுங்க அவரை.
ஐயோ, என்னமா அது? நாங்க என்ன மேஜர் டிரைவருக்குள்ள ஒளிச்சு வச்சுக்கிட்டா வஞ்சனை பண்றோம்? காத்தால இருந்து எம்டி ஆபீஸ்க்குள்ளேயே வரலாமா?
வரலையா? எனக்கு இருக்கிறதே ஒரு புருஷன், அவரும் காணாம போயிட்டா நான் என்ன பண்ணுவேன்?
ஏன் நான் இல்ல?
யோ,
கண்டுபிடிச்சு கொடுக்க மாட்டேன்னு சொன்னமா.
ஐயோ காணும் காணும்.
காணுமா? உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு தான் தெரியும் சார். பொண்டாட்டி காணும் சார், பொண்டாட்டி காணும்
சார். பொண்டாட்டியே காணுமா? என்னது, ஏன் பொண்டாட்டியே காணுமா? மீனாட்சி, பால்கார வரதோட சிரிச்சு பேசும்போது நினைச்சேன் இந்த மாதிரி அதான் நடக்கும்னு. கடைசியில ஓடிட்டேடி. ஓடினாள் ஓடினாள்.
ஆமா, உங்க ஒய்ஃப் பெரிய பிடி உஷா ஓடுறதுக்கு. சும்மா இருங்க சார், என் பொண்டாட்டியை காணுமேன்னு பதறேன்.
உன் பொண்டாட்டியை காணுமா? அப்ப சரி, நல்ல மகராசியா ஓடட்டும்.
யோ
சார், இந்த அம்மா புருஷனையும் காணோம், இவன் பொண்டாட்டியும் காணோம். ரெண்டத்தையும் லிங்க் பண்ணி பாருங்க.
யோ, என்னையா புதுசு புதுசா கதை விடுறீங்க?
ஆமா சார், அன்னைக்கு சிவராமன் கல்யாண நாளுக்கு போயிட்டு வந்தப்போ முதலாளி சொன்னாரே, சமோசா சிவராமன் பொண்டாட்டிய புடிச்சு நிக்குதுன்னு.
டேய், அது சமோசா இல்லடா, சம்ஹாவ் சொல்லு.
சமோ
சம்ஹாவ் அப்படி இல்லடா, அது S O M E H O.
சமோ.
ஐயோ, நான் பொண்டாட்டியை காணுமே டென்ஷன்ல இருக்கிறேன். நீங்க என்னடா இங்கிலீஷ் கிளாஸ் எடுக்கிறீங்க? விட்டா ஹிந்தி பிரெஞ்சுன்னு போயிடுவ போல இருக்குதே. லிங்கா பண்றீங்க, எவனாவது கையை சேர்த்தீங்க வெட்டிடுவேன் வரல.
கச்சிச்சு கச்சிச்சு.
யோ நில்லையா, ஏன் அவர மாதிரி பேசுற?
அதுவா, அவரோட பழகி பழகி அவர் குரல் எனக்கு வந்துடுச்சு. இந்தாங்க லெட்டர்.
என்ன லெட்டர்?
மகாபலிபுரத்துக்கு போய் திருட்டுத்தனமா தாலி கட்டிக்கிறதா எம்டிஏ லெட்டர் எழுதுகிறாரு. அவருடைய லெட்டர் பேட் பாருங்க.
யோ, என்னையா சொல்ற? இந்த அளவுக்கு வந்துருச்சா? மிஸ்டர் புருஷோத்தமன், எனக்கே துரோகம் பண்ற தூரத்துக்கு போயிட்டீங்களா? வர மகாபலிபுரத்துக்கு.
யோ புல்டாகு, இருந்து இருந்து என்னோட அடிமடியிலேயே கை வச்சிட்டியாயா? வரேன் மகாபலிபுரத்துக்கு. ஒரு கொலை பேப்பருக்கு நியூஸ் கொடுத்துருங்க. இதோ வரேன். எங்க கத்தி சீப்பா கிடைக்கும்?
எது எப்படியோ, நாளைக்கு ஆபீஸ்ல கொடி அரைக்கம்பத்தெல்லாம் பறக்க போகுது.
ரம்முன்னா ரம்மு, ஐ சாலக்கடி ரம்மு, ஜின்னுன்னா ஜின்னு, ஜிஞ்சர் பீரி ஜின்னு, குச்சிக்கா கச்சிக்கா போட்டுக்கா. இப்போ விட்டுடு.
நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான். இந்தாமே, உனக்காக நான் எப்படி எல்லாம் செட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இம்மா நேரம் நீ எங்க போயிருந்த?
எதுலுமே எச்சரிக்கை இருக்கணும். நாம தனியா இருக்கும்போது யாராவது வந்துட்டாங்கன்னா.
ஒரு ரூபாய வரமாட்டான். வராம இருக்கணுங்கிறதுக்காகவே நான் வாட்ச்மேன் கையில நூறு ரூபாய் கொடுத்துருக்கேன். அது நமக்கு பாதுகாப்பு. நேரம் அந்த பணத்துக்கு அவன் தண்ணி போட்டுக்கிட்டு இருப்பான். அது நமக்கு டபுள் பாதுகாப்பு. இதான் நமக்கு முதல் பகல்.
என்னடா இது? ஏதோ ஒரு குழந்தை வருது.
ஐயா, ஏன்பா
என்ன?
புருஷோத்தமன் சார் கெஸ்ட் ஹவுஸ் இதுதானே?
ஆமா இதுதான். நீ யாரு?
ஊரு மெட்ராஸ், பேரு லக்ஷ்மி.
லட்சுமியா?
ம்,
ஆமா, நாங்க ஏதோ செட்டப் பண்ணிக்கிறோம், பங்களாவை திறந்து விடுனாங்களே, அந்த குட்டி நீதானா?
யோ, குட்டி கிட்டின்னு சொன்னா பொல்ல உடைச்சிருவேன்.
கோச்சிக்காத, குட்டிய கொண்டான், பொட்டிய கொண்டானா. ஆமாமா, இந்த ரூமுக்கு வேணாம், எங்க ஐயா தங்குற ரூமு,
அப்ப எங்க போறது?
அந்த ரூமுக்கு போவோம்.
ம், ஆமா, உள்ள பாத்ரூம் இருக்குல்ல, மூஞ்சி கழுவணும்.
ஆ இருக்கு. எங்க முதலாளிக்கும் சுத்தமா இருந்தாதான் பிடிக்கும். பாத்ரூம்ல மூஞ்சி கழுவும் போதுமா, பாட்டு பாடினா மூஞ்சி கழுவு.
ஏன்?
பாத்ரூம் கதவுக்கு தாப்பாடே கிடையாது.
ஐயோ,
என்ன புடிச்சுக்கோ. போ.
சிவராம சம்சாரம் இங்க எதுக்கு வந்தாங்க? பெரிய இடத்து விஷயம், நமக்கு எதுக்கு? பதுங்கு.
காலையிலேயே சுருதி ஏத்திட்டான். ஏய், காலையிலேயே கதை கந்தலா?
யாரு அவன்? முதலாளி கணக்கா வந்திருக்கிறியா?
டேய், உடம்பு எப்படி இருக்கு?
முதலாளி இன்னைக்கு பரவாயில்ல,
குடிச்சியா?
சத்தியமா நான் குடிக்கல, இது நேத்து குடிச்சது.
வாசனை வருது. குடிச்சிட்டு தெனாவட்ட வேற பேசுறியா? உன்னை டிஸ்மிஸ் பண்ணாதான் சரியாகும்.
ஆஹா முதலாளி அதெல்லாம் செய்ய வேணாம். சொல்ல மறந்துட்டேனே, உங்க மாமனார் போன் போட்டு சொல்லும் போதே நினைச்சிட்டேன் மாப்பிளைக்கு ஏதோ செட்டப் பண்றான்னு. எல்லாம் ரெடியா இருக்கேன், கொண்டாயிட்டேன்.
எப்ப வந்தாலும் தண்ணி அடிச்சுட்டு உளறதே வேலையா போச்சு. டன் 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 டன். மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்ன கேளு, உன்னை மாலையிட தேடி வரும் நாளும் எந்த நாளு.
சார் சார் இந்த ரூமுக்கு போகாதீங்க, மோகினி நடமாட்டம் இருக்குதான்.
ஏயா
சார் சார் அந்த ரூமுக்கு போக முடியாது, ஜெகன் மோகினியா குளிக்குது.
தெய்வ நாயகியே பார்த்துட்டேன், பேயாவது பிசாசாவது. I say get out.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்னே கேளு,
வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா, வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா.
உன்ன மாலையிட தேடி வரும் நாளும் எந்த நாளு?
தஞ்சாவூர் கதம்பத்த முழம் போட்டு
உண்மையிலே ஜெகன்மோகினி ஏதாவது வந்துருச்சா?
மணக்கலையோ.
நீயா
ஐயோ, நீங்களா? நீங்க எங்க சார் இங்க?
என் கெஸ்ட் ஹவுஸ்ல வந்திருந்துகிட்டு என்னையே நீ எங்க வந்தன்னு கேக்குறியா? நீ எங்க இங்க வந்த?
அது அவங்க தான் அனுப்பிச்சு வச்சாங்க.
சிவராமனா? எதுக்கு?
ஆ, எல்லாம் ஒரு செட்டப் சார்.
அட பாவி சிவராமா, நீ இவ்வளவு மோசமா போவ நான் எதிர்பார்க்கலடா. ஐயோ, தெய்வநாயகியோட ஆறு சத்தம் கேக்குது. ஐயோ, தெய்வநாயகியேதான். ஆபத்து வந்துடுச்சு, ஆபத்து வந்துடுச்சு.
என்ன சார் இப்படி குதிக்கிறீங்க?
இல்ல, பொண்டாட்டி ரைடுக்கு வந்திருக்கா. என்ன உன் கூட பார்த்தா கைமா பண்ணிடுவா. நான் எங்கேயாவது ரூமுக்குள்ள ஒளிஞ்சுக்கிறேன். தயவு செஞ்சு என்ன காட்டி கொடுத்துறாதம்மா.
நீங்க போங்க போங்க சார்.
veetla puli veliyila eli.
அடடடடே, வாங்க, அதுக்குள்ள வந்துட்டீங்களா?
வாடி என் சக்களத்தி, வரவேற்பு வேறயா? என் ஐடியாவே யூஸ் பண்ணி என் புருஷனுக்கு சொப்பு பொடி போட்டியா?
என்ன நீங்க உளறீங்க?
என் புருஷனை நீ கைக்குள்ள போடல?
இல்லையே, அவரு ரூம்குள்ள தானே போட்டேன்.
முதலாளி அம்மா இங்க எங்க வந்தாங்க? எங்கேயோ ஏதோ ராங்கா நடந்துகிட்டு இருக்கு. சரி வா, நம்ம கட்டில கடியில பதுங்குவோம்.
மிஸ்டர் புருஷோத்தமன், எங்க இருக்கீங்க?
என்னங்க?
வெளியில புலி, அந்த வாழ்க்கைக்கு சுவை
ஐயோ, என்ன நடக்க போகுதோ கடவுளே.
புலி, வெளியில எலி, அந்த குடும்பத்தை சுகமே. ஆசையோடு மல்லிகையும் அர்ச்சனாவில் அல்வாவும் வாங்கி வந்த ஆளுக்கு இங்கே சந்தோஷம் ஏது? புருஷனைத்தான் மதிக்காம பொம்பளைங்க இருந்தாலே வருஷமெல்லாம் சண்டைத்தான், அங்கு நிம்மதி ஏது? கல்லானாலும் கணவன் தான், சிறு புல்லானாலும் புருஷன் தான். கல்லானாலும் கணவன் தான், சிறு புல்லானாலும் புருஷன் தான்.
பூட்டிட்டேன், பூட்டிட்டேன், அவளை உள்ள வச்சு பூட்டிட்டேன்.
ஐயோ, போட்டுட்டீங்களா? என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க? ஐயோ,
மறுபடியும் ஏதோ சத்தம் கேக்குது, நீ போய் பாரு.
ம்,
போ.
ஐயோ ஐயோ, என் புருஷன் தான், என் புருஷன் தான்.
ஏமா என் புருஷன் தான் எனக்கு மட்டும் தானே பாட்டு பாடுற நேரம் ஆயுத.
இல்ல சார், என் வீட்டுக்காரர் சார். நம்ம ரெண்டு பேரையும் ஒன்னா பார்த்தா நிச்சயமா நம்ம மேல சந்தேகப்படுவாரோ.
சிவராமன் தான் அனுப்பிச்சு வச்சான்னு சொன்னேன்.
ஐயோ, அது அது வேற செட்டப் சார். நீங்க சீக்கிரமா தயவு செஞ்சு ஒளிஞ்சுக்கங்க சார். நான் ஒளிஞ்சுக்கணும்.
இப்படி எல்லாம் ஆகும்னு தெரிஞ்சுதான் மாடியில நிறைய ரூம் கட்டி வச்சிருக்கேன். போய் ஒளிஞ்சுக்க போ
கரெக்ட் சார். சார், நீங்க சீக்கிரமா ஒளிஞ்சுக்கங்க சார்.
அப்படிங்கிற. சரி,
வீட்டில eli veliyila puli, அந்த வாழ்க்கையில் சுவையேது. வீட்டில புலி வெளியில எலி, அந்த குடும்பத்தில் சுகமேது. ஆணுக்கு பெண் என்றும் அடிமைத்தான் ஆகாமல், பெண் சொல்லும் கட்டளைக்கு தலையத்தான் ஆட்டாமல், அட ஒரு தர ஒரு தரு புரிஞ்சு நடக்க கத்துக்கணும். இந்த உண்மையை சொன்னா நீங்க எல்லாரும் ஒத்துக்கணும்.
ஆ, நீயா?
நீயா? யோ, மரியாதையா பேசு.
உனக்கு என்னம்மா மரியாதை? என் பொண்டாட்டி எங்க?
உன் பொண்டாட்டி பத்தி எனக்கு என்ன தெரியும்? என் புருஷன் எங்க?
உன் புருஷன் இந்தா எடுத்துக்க, போய் தேடுமா.
என்ன விளையாடுறியா?
ஆமா, உன் கூட விளையாட தான் நான் இங்க வந்திருக்கேன்.
என் புருஷன் மட்டும் கிடைக்கட்டும், அப்புறம் பாரு உன்னை.
ஆமா, என்ன பண்ணுவ? பொலி போட்டுருவ நீ.
பேசாதயா,
கடவுளே,
ஏ, நீ பேசாத, நீ பேசாத, நீ வாய மூடு.
பேசாத, நீ வாய மூடு. இப்ப நீ சும்மா இருக்க போறியா?
சும்மா இருக்க போறேன்ற.
மறுபடியும் நீயா?
மறுபடியும் நீங்களா? ஐயோ
சோதனையா போச்சே.
ஐயோ, அட பாவி புருஷோத்தமா, யோ நீ பண்றது நியாயமாயா?
ஐயோ, தப்பு ஒண்ணும் நடக்கலங்க.
ஏண்டி கட்டின புருஷனுக்கு துரோகம் பண்ணிட்டு தப்பு நடக்கலங்கிறியா? ஒண்ணு என்ன?
சிவராமா, அந்த பொண்ணை பத்தி எதுவும் சொல்லாத, அது ரொம்ப நல்ல பொண்ணு.
யோ யோ, என் பொண்டாட்டி பத்தி நீ எனக்கு சர்டிபிகேட் கொடுக்குறியா? ஒன்ன விட மாட்டியா?
ஐயோ இல்ல இரு, அட பாரு, நில்லுடா.
ஐயோ, எங்க ஓடுற? விட மாட்டேன் புருஷோத்தமா, நீ காலி.
ஐயோ, இந்த வயசுல சறுக்கு விளையாட்டு விளையாட வைக்கிறானே. டேய் சிவராமா, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுடா. ரொம்ப மூச்சு வாங்குறா.
புருஷோத்தமா, விட மாட்டையா?
டேய் அவசரப்படாதடா.
சறுக்கு விட மாற உன்ன
டேய் ஓடி புடிச்சு விளையாடுறதுக்கு இது என்ன பிளே கிரவுண்டா?
உன் மூஞ்சி. நான் உனக்கு என்னையா துரோகம் பண்ண?
நீ தான் ஐடியா கொடுத்த.
என்ன ஐடியா கொடுத்த? என் பொண்டாட்டிய ஜாலியா மகாபலிபுரத்துக்கு அழைச்சிட்டு போனா
நிறுத்து. ஏயா, இதான் உன் பொண்டாட்டி அடக்கி வைக்கிற லட்சணமா?
அத நீ சொல்றியா? நீ உன் புருஷனை ஓவரா அடக்கின, அண்ணன் எகிரிட்டாரு. எவ கடைப்பா எவ கடைப்பா அலைஞ்சு கடைசியில என் தலையிலேயே கைய வச்சிட்டியா?
டேய் சிவராமா, யார பார்த்து என்ன வார்த்தை சொன்ன? லக்ஷ்மி என் தங்கச்சி மாதிரி. வேணும்னா இப்ப நீ பாரு. தங்கச்சி, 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 தங்கச்சி.
அண்ணா அண்ணா அண்ணா,
நிறுத்துங்கய்யா. வாடி என் கண்ணகி, உனக்கு நான் என்னடி குறை வச்சேன்? என்ன விட்டுட்டு இவ்வளவு தூரம் ஓடி வந்திருக்க?
டேய், அவளை மிரட்டாத. இப்ப கூட நீயும் தெய்வநாயகியும் மகாபலிபுரத்துக்கு வந்திருக்கீங்க. அதுக்காக உங்க ரெண்டு பேர் பேர்ல நான் சந்தேகப்பட முடியுமா?
சிவ சிவா,
கூப்பிட்டீங்களா
ஐயோ, பேரெல்லாம் சொல்லி கூப்பிடுறாளே.
முதலாளி? அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அவங்க யாரு? எனக்கு அக்கா மாதிரி. அக்கா அக்கா அக்கா,
தம்பி தம்பி,
அடச்சி, இவளை நானே அடக்கி இருக்கணும். அதை விட்டுட்டு உன் நெத்தி அடி லெட்டரை ஃபாலோ பண்ண பாரு.
இது நான் லக்ஷ்மிக்கு எழுதின லெட்டர் ஆச்சே.
என் புருஷனை முந்தானில முடிய வைக்கிறேன்னு சொன்னீங்களே, நீங்க கொடுத்த ஐடியா எவ்வளவு குழப்பத்தை உண்டாக்கிடுச்சு பாத்தீங்களா?
இதெல்லாம் உங்க வேலை தானா?
ஆமா.
அதான் நம்ம வீட்டுல இவ கை ஓங்கிடுச்சா? ஏமா, உன் புருஷனை தைரியசாலியா ஆம்பளையா மாத்தணும்னு பார்த்தா அடக்க ஒடுக்கமா இருந்த என் பொண்டாட்டிய பத்திரகாளியா மாத்திட்டியே உன்ன மாதிரி.
இருந்தாலும் நீ யார் எங்க குடும்ப விஷயத்துல தலையிடுறதுக்கு?
என்னங்க இப்படி கேக்குறீங்க? சிலோன்ல உள்நாட்டு கலவரத்தை அடக்க முடியல, உடனே அமைதிப்படையை அனுப்புறாங்க. அது மாதிரிதான் இதுவும்.
எனக்கு இவன் தான் ஐடியா கொடுத்தான். அதுக்கு அந்த அப்பாவி பொண்ணு என்ன பண்ணுவா?
இல்லங்க, தப்பு என் மேலதாங்க. அவங்க சொன்னாங்க, ஆனா ஏன் புத்தி எங்க போச்சு?
ஆனா ஒண்ணு, என் வீட்டுக்காரர் என் மூஞ்சி மேல காஃபியை கொட்டினப்போ அதுல எனக்கு கிடைச்ச சுகம், கை நீட்டி அடிச்சிட்டு அப்புறமா அணைக்கிறதுல இருக்கிற சுகம்,
இதெல்லாம் அவரை நான் அடக்கி ஆள்றதுல கிடைக்கலங்க. தயவு செஞ்சு என்ன பழைய லட்சுமியாவே வாழ விடுங்க. என் வீட்டுக்காரரு பாவம்.
சச்சா, எம்மேலையும் தப்பு இருக்குமா? புருஷன் பொண்டாட்டிக்கு சம அந்தஸ்து கொடுக்காம அளவுக்கு அதிகமா அடக்கி வச்சா என்ன ஆகுங்கிறத நானும் புரிஞ்சுக்கிட்டேன்.
<laughs> நீ பெரிய மனுஷன் மாதிரி எனக்கு ஐடியா கொடுத்த, கடைசியில நீயே மாட்டிக்கிட்ட.
காரணமே நீங்க தான்
புருஷனை கண்ட்ரோல்ல வைக்கலைனா தறிக்கெட்டு போயிடுவாங்கன்னு எங்க அம்மா சொன்னதை அப்படியே கடைபிடிச்சிட்டேன். அதனால வந்த வினதான் இதெல்லாம். என்ன மன்னிச்சிருங்க.
தெய்வம் பேசுறது நீதானா?
தெய்வ நாயகினே கூப்பிடுங்க.
தெய்வ நாயகி
சார். இதுக்கு நீங்க தான் எனக்கு நன்றி சொல்லணும். ஆமா, உங்க லெட்டர் ஹெட்ல எழுதியிருந்த விவரத்தை பார்த்து தான் நாங்களே இங்க வந்தோம். அந்த லெட்டர் எழுதினது யாரு?
ஐயா மன்னிக்கணும், அந்த லெட்டரை நான் தான் எழுதினேன்.
நீயா?
நீ பாட்டுக்கு எழுதிட்ட. இங்க நடந்துகிட்டு இருக்கிற குழப்பத்தை பாத்தியா?
ஐயா ஐயா எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
உன்ன
பரவாயில்லம்மா. ஓ சாரி.
நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க.
இப்ப எனக்கு ஒரு பெருத்த சந்தேகம். இவளை நான் கட்டிக்கிட்டேன், இவளுக்கு நான் அடங்கி போறதா இல்ல அடக்கி ஆள்றதா?
நீங்க என்ன மாதிரி செய்யுங்க, முதல் பொண்டாட்டி அடக்கி வைங்க, ரெண்டாவது பொண்டாட்டிக்கிட்ட அடங்கி போடுங்க.
உண்டா?
என்ன
அப்படி இல்லடா. தாம்பத்தியங்கிறது ஒரு ரெட்டை மாட்டு வண்டி மாதிரி. ஒரு மாடு தகராறு பண்ணாலும் வண்டி தடம் புரண்டுடும்.
மெய்தான்.
இது புரியாதவங்களுக்கு இல் வாழ்க்கை இல்லாத வாழ்க்கை ஆயிடும். புரிஞ்சுகிட்டவங்களுக்கு தான் இல் வாழ்க்கை நல்வாழ்க்கையா அமையும்.